எடிசன் லைஃப் முழுக்க என்ன கண்டுபிடிச்சாருன்னு கவனிச்சிங்கன்னா எல்லா பொருளையும் ரெண்டு ரெண்டாக பிரிச்சார். அவருடைய எல்லா கண்டுபிடிப்புக்கு இடையிலையும் பிரிப்புங்கிற ஒன்று தான் இருந்துச்சு. யார் பிரிக்க முடியும் அப்படின்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சாதான் பிரிக்கவே முடியும் இல்லையா? எடிசன்ட்ட எதை சொன்னாலும் அவருக்கு புரிஞ்சிருது. உங்களுக்கு முன்னாடி உள்ள தலைமுறையை விட லைஃப்லையும் அட்வான்ஸாக இருக்கணும் இல்லையா? அப்படி இருக்கிறதுக்கு என்ன வேணும்னா அட்வைஸ் இல்லை, தெளிவு. அதுதான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன். மைண்டில் அந்த கிளாரிட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் செய்யும்போது அது வெளிப்பட்டுரும், தனியாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஓனர் வந்து நான் நீங்கள் அந்த துறையில் வல்லுநர் நினச்சிட்டேன், அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு நீங்கள் மனதளவில் தெளிவான நபர். இதை வேறு வார்த்தைகளில் பயன்படுத்துகிறாங்க அந்த காலத்தில். மனதளவில் எதை சொன்னாலும் உங்களால் புரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ யார் ப்ராக்டிக்கலாக அனுபவிச்சிருக்கிறாங்களோ இந்த உலகத்தை அவங்கள்ட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப சுலபம், படிக்கிறது குறைஞ்சிரும் இல்லையா? அதனால வயதில் மூத்தவங்க ஏராளமான தகவல் களஞ்சியங்கள், நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிற என்சைக்ளோபீடியா எல்லாமே உயிரற்றது. இங்கே வாழ்கிற மனுஷங்க பூரா என்சைக்ளோபீடியாஸ். நம்மளை விட கூடுதலாக ஒரு தகவலாவது தெரியும்.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
டெலிஃபோன் கண்டுபிடிச்சவர் யாருன்னு ஞாபகம் இருக்கா? ஆமாம், பேர்ல பெல் இருக்கும் இல்லை. டெலிஃபோன் கண்டுபிடிச்சவர் வந்து கிரஹாம் பெல். கிரஹாம் பெல் கண்டுபிடிச்ச டெலிஃபோன் நம்ம இன்னைக்கு பா இன்னைக்கு இப்போ பார்க்க முடியல எதையுமே. இப்படி இருக்கும்ல இந்த பழைய தமிழ் படங்கள்ல அந்த அந்த ஃபோன் இருக்குல்ல, அது இல்லை கிரஹாம் பெல் கண்டுபிடிச்சது. ரெண்டு பீஸாக இருந்துச்சு. ஒன்று வந்து மவுத் பீஸ், இன்னொன்று ஏர் பீஸ். கமல் நடித்த ஹேராம்னு ஒரு படம் வந்துச்சு, யாராவது பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் போரிங்கான படம். கமல் படமே போரிங் தான், கொஞ்சம் கூடுதலாக பேசுவார். ஆனால் அதை தாண்டி கான்செப்டை வந்து கண்டுபிடிக்கணும். ஹேராம்னு ஒரு படம், ரொம்ப முக்கியமான படம். அதில் கமல் பயன்படுத்துகிற ஃபோன் வந்து அதுதான். ரெண்டு பீஸ் இருக்கும். இப்படி ஒன்றில் டயல் பண்ணிவிட்டு இங்கே நின்று பேசுவார், மைக் இங்கே இருக்கும், இங்கே காதில் வச்சு கேட்பார். அப்படி நிறையா சினிமாக்கள், பழைய சினிமாக்கள் இருக்கும். என்கிட்ட அந்த ஃபோன் ஒன்று இருக்குது, வீட்டில் வச்சுருக்கேன். ரிங் இன்றைக்கி அதை ரிங் பண்ண முடியாது, ஏன்னா பத்து டிஜிட்டு இப்படி பண்ணுறதுக்குள்ளே மிஸ் ஆயிரும் மொபைல் நம்பர். அதனால் சும்மா இருக்குது, ஒர்க் பண்ணல. அந்த ரெண்டு பீஸாக கண்டுபிடிக்கிறாரு. ரெண்டு பீஸ் கண்டுபிடிக்கல, கிரஹாம்பல் கண்டுபிடிச்சது ஒரே ஒரு டப்பா மாதிரி ஒன்று கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சிட்டு அன்னைக்கு சீனியர் யாருன்னா எடிசன், தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் பார்க்குறாரு. நான் ஒரு புதிய கண்டுபிடிப்பு பண்ணியிருக்கேன், இதை பாருங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லி. இவர் வாங்கி பார்த்துட்டு இது என்னன்னு கேட்குறாரு. இப்படி டயல் பண்ணி ஒரு நம்பரோட கனெக்ட் பண்ணி ரெண்டு ஃபோனோட பேச முடியும், ரொம்ப முக்கியமான கண்டுபிடிப்பு, ஆனால் இதுக்குள்ள ஒரு சிக்கல் இருக்கு.
இதை இங்கே என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நாளை காலையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாரு. இவர் இதை திரும்பி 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 கவனிச்சுட்டு மறுநாள் காலையில் கிரகாம்பல் வந்தோடனே சொல்கிறாரு, இதில் பேசுகிறதும் கேட்குறதும் ஒரே கருவியாக இருக்குது, இது தப்பு, இது ரெண்டு வேலை, ரெண்டு கருவியாக மாற்றுங்க, ஒன்று ரிசீவர் ஒன்று ஸ்பீக்கர், இப்படி ரெண்டாக இருக்கணும், ஒன்று மைக்கு ஒன்று ஸ்பீக்கர் அப்படின்னு அவர் வந்து கிரகாம்பலுக்கு யோசனை சொல்றாரு. அவர் என்ன படிச்சிருக்காரு? ஏற்கனவே அடிப்படை படிப்பு இல்லை. அதுக்கப்புறம் அவர் இந்த எலக்ட்ரிக்கல் சிஸ்டத்தை கண்டுபிடிக்கிறாரு. இந்த இபின்னு வச்சிருக்கோம்ல இன்னைக்கு, இந்த சிஸ்டத்தை கண்டுபிடிச்சது வந்து அவர் தான். அதுக்கு முன்னாடி கரண்ட் இருந்துச்சு, அது டைனமோ கண்டுபிடிச்ச கரண்ட், மைக்கேல் டைனமோ. சின்ன சின்ன சக்கரங்களை சுத்துறது மூலமாக மின் காந்த, ஸ்கூலில் படிச்சிருப்பீங்கல்ல, ரெண்டு எதிர் துருவம் உள்ள காந்தங்களை வச்சு அதில் மின்சாரத்தை உருவாக்குறது, அதுதான் கரண்ட்டு எடிசனுக்கு முன்னால். எடிசன் வந்ததுக்கப்புறம் கரண்ட்டை ரெண்டாக பிரிக்கிறாரு. எடிசன் லைஃப் முழுக்க என்ன கண்டுபிடிச்சாருன்னு கவனிச்சிங்கன்னா எல்லா பொருளையும் ரெண்டு ரெண்டாக பிரிச்சார். அவருடைய எல்லா கண்டுபிடிப்புக்கு இடையிலையும் பிரிப்புங்கிற ஒன்று தான் இருந்துச்சு. யார் பிரிக்க முடியும் அப்படின்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சாதான் பிரிக்கவே முடியும் இல்லையா? எடிசன்ட்ட எதை சொன்னாலும் அவருக்கு புரிஞ்சிருது. அப்போ அவருடைய அறிவு வெறும் எலக்ட்ரிக்கல்ஸில் மட்டும் இல்லை, எல்லா துறையிலையும் இருந்தது. உதாரணமாக இன்னைக்கு இருக்கிற சிமெண்ட் சிஸ்டம் ஏழாம் வகுப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன். சிமெண்ட் தயாரிக்கிறதை பற்றி ஒரு பாடம் உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கும் சயின்ஸில். சிமெண்ட்டை எப்படி தயார் பண்ணுவாங்க, கல்லுலேருந்து பவுடர் ஃபார்ம் ஆக்கி எப்படி அதை கொதிக்க வச்சு எத்தனை டிகிரி வெப்பநிலையில் கொண்டு போய் அதை பவுடர் ஃபார்மாக மாற்றணும் அப்படின்னு இருக்கும். நான் ஸ்கூலில் படிக்கும்போதெல்லாம் அந்த பாடம் வரும்போது எங்களை டூர் கூட்டு போவாங்க சிமெண்ட்டு ஃபேக்ட்ரிஸ்க்கு. படித்ததை எழுத்தில் பார்த்தா புரியாது, வாத்தியார் சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சம் புரியும். நேராக போய் பார்த்தோன்னா எப்படி இருக்கும், டக்குன்னு புரிஞ்சிடும். கூட்டு போகலனாலும் நீங்கள் சிமெண்ட் ஃபேக்ட்ரியை கிராஸ் பண்ணும்போது நமக்கு அந்த பார்க்குற வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கி உங்களுக்கு யூடியூப் இருக்குது. எதை பற்றி சந்தேகம் வந்தாலும் விஷுவலில் யூடியூப்பில் டைப் பண்ணிங்கன்னா பொழுதுபோக்குக்கு பயன்படுத்துறது வேறு, சந்தேகத்துக்கு பயன்படுத்துறீங்கன்னா அதில் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கிடைக்கும், விஷுவல் கிடைக்கும். அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு கூட்டு போகிறாங்க எடிசனை. கூட்டு போய் இப்படி தான் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறோன்னு காட்டுறாங்க. அவர் அப்போ தான் சிமெண்ட் கண்டுபிடிச்ச புதுசு. அவர் அப்படியே ஒரு சுற்றி சுற்றி பார்த்துட்டு, இவர் பெரிய சயின்டிஸ்ட் தான், ஆனால் அந்த துறையில் எக்ஸ்பர்ட் தான் அந்த ஆலையை வந்து வச்சிருக்கிறாரு, ஃபேக்ட்ரியை. எடிசன் பா அவரை பார்த்து சொல்கிறாரு, இந்த ஃபேக்ட்ரி சிஸ்டத்தில் ஒரு சின்ன எரர் இருக்குது, இதை நீங்கள் ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணினீங்கன்னா இதனுடைய ப்ரொடக்ஷனை வந்து பத்து மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. உங்கள் துறை வந்து எலக்ட்ரிக்கல், நீங்கள் வந்து சிவிலில் வந்து கருத்து சொல்லிட்டு இருக்கீங்க, இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கோவப்படுறாரு. ஏன்னா ஒரு துறையில் எக்ஸ்பர்ட் வந்து இன்னும் இன்னொருத்தர் போய் ஐடியா சொன்னால் கோவம் வந்துடும்ல. இப்போ நம்ம நம்ம படிக்கிறதுல அப்பா அம்மா கருத்து சொன்னாலே நம்ம கோவம் வந்துடும். இல்லை இது ஏன் டிபார்ட்மெண்ட், உங்களுக்கு என்ன தெரியும் இந்த சப்ஜெக்ட் பற்றி அப்படின்னு கோவம் வந்துடுது இல்லை. அவ அவங்கவுங்க துறை.
பொதுவாக அவங்கவுங்க துறை வேலையை அவங்கவுங்க ஒழுங்காக பண்ணாலே அடுத்தவங்க கருத்துக்கு இடம் இல்லை, கருத்தை சொல்லவும் மாட்டாங்க. சொன்னாங்கன்னா அதை கேர் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னா, நம்ம நமக்குன்னு கொடுக்கப்பட்ட வேலையை நம்ம சிறப்பாக செய்கிறோங்கிற ஃபீல் நமக்கு இருக்கணும். இருந்துச்சுன்னா உலகத்தில் யார் சொன்னாலும் கேட்க வேண்டியதில்லை. ஆனால் செய்யலைன்னா எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா? இது ரெண்டு எதிர் துருவம். யாருமே நமக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாதுன்னு முடிவுக்கு வந்தோம்னா, அல்லது அட்வைஸ் பண்ணுறத கேட்கறது இல்லைன்னு முடிவுக்கு வந்தோம்னா, நம்ம எடுத்துக்கிட்ட வேலையில் நமக்கு தெரிஞ்சு புரிதலோடு செய்யணும். அப்போ யார் சொன்னாலும் நமக்கு தோணும், நான் புரிஞ்சு தான் செய்கிறேன் அப்படின்னு தோணும். பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அந்த இடத்துக்கு நம்ம வந்தால் யார் சொல்கிறதையும் கேட்க வேண்டியதில்லை. ஒருவேளை அந்த இடத்துக்கு வரலன்னா உங்களை பார்க்குற எல்லாருமே கருத்து சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விஷயமும் நடந்துக்கிட்டே இருக்கும். இது ரெண்டில் நம்ம எந்த இடத்துக்கு போக போகிறோங்கிறத பொறுத்து தான் நம்மளை சுற்றி உள்ளவங்க மாறுவாங்க. சரியா? இது ரெண்டுமே நமக்கு பிடிக்காது அப்படின்னா அப்போ நம்ம எதுக்காக இதை படிக்கிறோம்? அல்லது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்குல்ல. யாராவது சினிமா தேட்டர் வரைக்கும் போயிட்டு இப்படி திரும்பி வந்துடுவாங்களா? தேட்டர் வரைக்கும் எதுக்கு போகிறோம்? படம் பார்க்க. அப்போ தேட்டருக்கு போகிறோன்னா படம் பார்க்குறது தான் நோக்கம் அப்படின்னு ஒன்று தெரியுதுல்ல நமக்கு. ஒரு படத்தை விரும்பி போகிறோம். பெரிய இங்கே சேலம்னா ஏஆர்ஆர்எஸ் மாதிரியான மல்டிப்ளெக்ஸ், சென்னைனா எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாதிரி பெரிய பெரிய இடங்களுக்கு போகிறோம்னு வைங்க. நம்ம ஒரு படத்தை டார்கெட் பண்ணி போகிறோம், டிக்கெட் கிடைக்கல அங்கே போயிட்டு, இல்லையா? இப்போ நம்ம இன்னைக்கு உள்ள பசங்க என்ன சொல்லுவீங்க? நாளைக்கு போகிறீங்கன்னா இன்றைக்கே டிக்கெட் போட வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்போ எங்களை விட நீங்கள் அட்வான்ஸ்டு, குறைஞ்ச வச்சா இருபத்தி நாலு மணி நேரம் முன்னோக்கி யோசிக்கிறீங்க. அப்போ ஒரு சினிமாவுக்கு போகிறது, ஒரு ட்ராவல் பண்ணுறது, இதுல எல்லாம் அட்வான்ஸாக இருக்கிறவங்க உங்களுக்கு முன்னாடி உள்ள தலைமுறையை விட லைஃப்லையும் அட்வான்ஸாக இருக்கணும் இல்லையா? அப்படி இருக்கிறதுக்கு என்ன வேணும்னா அட்வைஸ் இல்லை, தெளிவு. அதுதான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன். மைண்டில் அந்த கிளாரிட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் செய்யும்போது அது வெளிப்பட்டுரும். தனியாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்கன்னா அதை எதுக்காக செய்கிறீங்கிறத நீங்கள் முதல்ல கண்டுபிடிச்சிடணும். நீங்கள் கண்டுபிடிச்சிடணும், சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், இல்லைன்னா சொல்ல வேண்டியது கூட இல்லை. நீங்கள் ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், அல்லது உங்களுடைய ஏதாவது ஒரு தேவை அதுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் ஃபஸ்ட்டு. தெரிஞ்சிருச்சுன்னா சுற்றி இருக்கவங்களுக்கு தானாக தெரியும். தெரியலன்னா கூட கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம எதுக்கு அங்கே போனோமோ அந்த வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரலாம். நான் எல்லா துறைக்கும் பொதுவான விஷயம் அது. நீங்கள் என்ன செஞ்சாலும் அதில் ஒரு காரணம் இருக்கணும். சும்மா உட்காந்துங்கிறது கூட ஒரு ஒரு செயல் தானே. சும்மா உட்காந்துருக்குது, ஏன் உட்காந்துருக்கீங்க? எனக்கு ஓய்வு தேவைப்பட்டுச்சு உட்காந்துருக்கேன் அப்படின்னு உட்காந்துருக்க முடியும். சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு கூட ரொம்ப ஒர்த்தியாக செய்ய முடியும். அந்த ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரெஷ் ஃப்ரீயாக உட்காந்துருக்கோம். ஒன் ஹவர் கழிச்சு நம்ம எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்னஸ் வந்திருக்கணும் இல்லையா? இப்படி எல்லா செயலுக்கு பின்னாலையும் ஒரு காரணமும் தேவையும் இருக்கும். அது என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடணும். இல்லைன்னா நம்ம செய்கிற வேலை வந்து வேஸ்ட் ஆயிடும்.
எடிசன்ட்ட மறு அந்த ஃபேக்ட்ரியை ஒப்படைக்கிறாங்க, சவால் விட்டு ஒப்படைக்கிறாங்க. மூணு நாள் நீங்கள் பார்த்துக்குங்க ஃபேக்ட்ரியை, நீங்கள் சொன்ன சேஞ்சஸ் எது வேணாலும் பண்ணுங்க அப்படின்ட்டு அந்த ஓனர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் என்ன செஞ்சாலும் மூணு நாள் கழிச்சு நம்ம திருப்பி பழசவே செஞ்சுருவோம், அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் அவர் துறையில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் நிறைய மாத்துறாரு, ப்ரொடக்ஷன் மெத்தடை மாத்துறாரு. மாற்றி மூணு நாள் கழிச்சு உண்மையிலேயே பத்து மடங்கு வந்து அதிகரிக்குது ப்ரொடக்ஷன். மனித உழைப்பை நீங்கள் வீணடிக்கிறீங்க, இப்படி ஒழுங்குபடுத்துனீங்கன்னா சேனலைஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒழுங்குபடுத்தினோடனே ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகமாகுது. அதுக்கப்புறம் அந்த ஓனர் வந்து, நான் நீங்கள் அந்த துறையில் வல்லுநர் நினச்சிட்டேன், அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு நீங்கள் மனதளவில் தெளிவான நபர். இதை வேற வார்த்தைகளில் பயன்படுத்துகிறாங்க அந்த காலத்தில். மனதளவில் எதை சொன்னாலும் உங்களால் புரிஞ்சுக்கிற முடியுது, அதனால இதை புரிஞ்சுக்கிட்டு இதுக்குள்ளே இருக்க எரரை கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னு அவர் உருவாக்கின அந்த ப்ரொடக்ஷன் சிஸ்டம் தான் இன்னைக்கு இருக்கிற சிமெண்ட் ஃபேக்டரிஸில் இருக்குது. இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற இப்போ இல்லை அந்த குண்டு பல்பெல்லாம் இப்போ காலாவதியாகி எல்இடி, இந்த எல்இடி எல்லாம் கண்ணை கெடுக்கிற லைட்டு. நீங்கள் கண்ணில் பிரச்சனை இருந்துச்சுன்னு வைங்களேன், தொடர்ந்து எல்இடிக்கு கீழே உட்காந்திங்கன்னா கண் வந்து இன்னும் பிரச்சனையாகும். ஆனால் வேறு வழி இல்லை, குண்டு பல்பு போய் திரும்பி கேட்டிங்கன்னா கிடைக்காது, பழைய ஓல்டு டியூப் லைட் கேட்டிங்கன்னா கிடைக்காது. இப்போ இருக்கிற எல்லாமே ஹெல்த் இஷ்யூவை உருவாக்குற டெக்னாலஜி தான். இன்றைக்கி இருக்கிற எல்லா டெக்னாலஜியும் ஹெல்த் இஷ்யூ தான். தொடர்ந்து இந்த இந்த லைட் வெளிச்சத்தில் படிச்சுட்டே இருக்கிறவங்க அல்லது படம் பார்த்துட்டே இருக்கவங்க, இந்த லைட் வெளிச்சத்தோட செல்ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் கண்ணு சீக்கிரமாக போயிடும். அது இப்போ நடைமுறையில் இருக்கிற அஃபெக்ட் எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் கண்டுபிடிக்கிறவங்களுக்கும் தெரிய தான் செய்யும். லாங் டைம் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் இப்போ இல்லை. வித்தமாக எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்களா, அவ்வளோதான், அடுத்த மாடல் போயிடும். அது அது மட்டும்தான். இப்போ கண்ணில் லேசான சிக்கல் இருக்கவங்க இந்த இந்த லைட்டு கீழே உட்காந்து வாசிச்சு பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். சாதாரணமாக இன்னைக்கு இருக்கிற எல்இடி லைட்ஸ் அது வந்து சூழலியல் அடிப்படையில் இயற்கையிலேருந்து எடுக்கிற மின்சாரம் பயன்பாடுங்கிற அடிப்படையில் அது சக்ஸஸ்ஃபுல். ஆனால் ஹியூமன் ஹெல்த்துங்கிற அடிப்படையில் அது வந்து ஃபெயிலியர். அப்படி ஒருங்கிணைந்த பார்வை இன்னைக்கு இல்லை. ஒரு துறையில் படித்தவங்கள்ட்ட அது மட்டும்தான் ஃபோக்கஸ் இருக்கே தவிர இன்னொரு துறை என்ன ஆகுங்கிறத பற்றி கவலையே இல்லை. ஆனால் மனுஷங்கிறவன் ஒரு துறையில் மட்டும் தெரிஞ்ச ஆளாக இருக்க முடியாது, எப்பயுமே எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே தெரிஞ்சிருந்தாதான் நம்ம ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ முடியும். அப்படின்னா நிறைய படிக்கணுமா அப்படின்னா இல்லை, கூட இருக்கிற மனுஷங்களை படிக்கணும். கூட இருக்க மனுஷங்களோட எப்படி அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா எப்படி அவங்கள்ட்ட பேசுறதுன்னு தெரியும். இப்போ உதாரணமாக நான் என்னை விட வயதில் மூத்தவங்களை பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை விட ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் மூத்தவங்களை பார்த்தா எனக்கு ஃபஸ்ட்டு என்ன தோணும்னா, நான் உதாரணமாக ஒரு செவன்டீஸ் எண்டில் பிறந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க, சரியா, ஒரு செவன்டீஸில் பிறந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. சிக்ஸ்டீஸில் பிறந்த ஒருத்தருக்கு என்னை விட இந்த உலகத்தை பற்றிய வரலாறு இருக்குல்ல, இந்த உலகத்தை பற்றிய தகவல்கள் அது என்னை விட பத்து வருஷம் கூடுதலாக தெரியும் அவருக்கு. இப்போ நான் அந்த பத்து வருஷத்தில் எழுதின புத்தகத்தை பூரா படிக்கிறது ஈஸியாக, அவர்கிட்ட உட்காந்து பத்து நிமிஷம் பேசுறது ஈஸியா?
இல்லை, அந்த அந்த பத்து வருஷத்தில் அவங்கள்ட்ட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அவங்க துறை சார்ந்தோ இந்த அரசியல் நடப்புகளோ, அந்த காலத்தில் யார் முதலமைச்சராக இருக்காரு, இப்போ நம்ம இந்த காலத்தில் யார் முதலமைச்சர்னு கேட்டால் நமக்கு டக்குன்னு தெரியுதுல்ல, சொல்லிடுறோம்ல. இதுவே ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல யார் முதலமைச்சர்னு கேட்டால் நமக்கு தெரியாது, நமக்கு அது தியரி எடுத்து படிக்கணும். ஆனால் அறுபதுல வாழ்ந்தவங்களுக்கு அது ப்ராக்டிக்கல். அப்போ யார் ப்ராக்டிக்கலாக அனுபவிச்சிருக்கிறாங்களோ இந்த உலகத்தை அவங்கள்ட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப சுலபம், படிக்கிறது குறைஞ்சிரும் இல்லையா? அதனால வயதில் மூத்தவங்க ஏராளமான தகவல் களஞ்சியங்கள், நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிற என்சைக்ளோபீடியா எல்லாமே உயிரற்றது. இங்கே வாழ்கிற மனுஷங்க பூரா என்சைக்ளோபீடியாஸ், நம்மளை விட கூடுதலாக ஒரு தகவலாவது தெரியும். அதனால் வயதான நபர்களை அவங்களோட சும்மா அப்படி லைட்டாக அட்டாச் ஆனீங்கன்னா, உதாரணமாக இப்போ மிடில் ஏஜ் குரூப்பும் சீனியர் ஏஜ் குரூப்பும் மிங்கிள் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் உங்களை மாதிரி ஏஜில் இருக்கவங்க சீனியர்ஸோட மிங்கிள் ஆகிறது ரொம்ப ஈஸி. அவங்க உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போக தான் விரும்புவாங்க. பொதுவாக தாத்தா பாட்டிகள் வந்து பேரம்பேத்தியோட ஏன் நெருக்கமாக இருக்கிறாங்கன்னா, அவங்களுடைய டேட்டா டிரான்ஸ்ஃபர் அவங்க லைஃப் முழுக்க திரும்பி திரும்பி செஞ்சு அவங்க அப்சர்வ் பண்ணி வச்சிருக்க கருத்து இருக்குல்ல, அதை வந்து பேரம்பேத்திகள்கிட்ட கொடுக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. நேரடியாக அடுத்த ஜென்ரேஷன், செகண்ட் ஜென்ரேஷனை கட் பண்ணிட்டு தேர்ட் ஜென்ரேஷனுக்கு கொடுப்பாங்க. அதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கிற இயல்பு. அதனால் பெரியவங்களை எங்கே பார்த்தீங்கன்னாலும் உங்கள்கிட்ட இருக்க கேள்விகளில் ஒன்றையாவது கேட்டு ஒரு ஆன்சராவது வாங்கிட்டு போயிருங்க. அதை வாங்கிட்டு அப்புறமேல் யோசிச்சுக்குங்க, சரியா? இது வந்து ரொம்ப பேசிக்கான தெளிவு நோக்கி நம்ம நகர்றதுக்கு, ஒரே நாளில் தெளிவு கிடைச்சிறது இல்லையா, தெளிவை நோக்கி நம்ம நகர்றதுக்கான ஒரு பேசிக்கான விஷயம்.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.